ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை ரெண்டாவதாக அறிவித்த ஒரு தேவ மனிதனை நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். அங்கே யாக்கோபு, இஸ்ரவேலாய் மாற்றப்பட்ட யாக்கோபு ஒரு ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறார். வயது ரொம்ப ஆயிற்று, மரணமடையும் நேரம். தன் மக்கள் பனிரெண்டு பேரையும் அழைத்தார். என் பிள்ளைகளே, கூடி வாருங்கள், கடைசி நாட்களிலே உங்களுக்கு நடக்கப் போவதை நான் அறிவிப்பேன் என்று சொல்லி அழைத்தார். மூத்தவன் ரூபன் வந்தான். அவனை குறித்து, அவனுடைய எதிர்கால சந்ததி குறித்து தீர்க்க தரிசனமாய் சொன்னார். ஒவ்வொருவராய் வருகிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார். யூதா வருகிறார். யூதா வந்த பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து யாக்கோபு என்ன சொன்னார் தெரியுமா? வாசிக்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். அந்த நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே, சிங்கம் போலும் கிழச்சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்கள், சமாதான கர்த்தர் யூதாவிலே தோன்றுவார் என்று யாக்கோபாய் இருந்த அந்த மனிதர் இஸ்ரவேலாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுது உலகத்தின் இரட்சகர் எந்த வம்சத்திலே வந்து பிறப்பார் என்று தெளிவாய் இங்கே பத்தாவது வசனம் சொல்லுகிறது. சமாதான கர்த்தர் யூதாவிலிருந்து வருவார் என்று. அதே போல யூத ராஜ சிங்கமாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் நம்முடைய உள்ளங்களிலே அவதரித்தபடியினால் இந்த கிறிஸ்துமஸை நாம் எல்லாரும் கொண்டாடுகிறோம், நாம் எல்லாரும் கொண்டாடுகிறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.